என் வீட்டில் உள்ள பாதி பொருளுக்கு மேலே இருக்கிறது வந்து இக்கேயா ஐட்டம் தாங்க. எப்போவுமே வருஷத்துக்கு ஒரு தடவை பிளான் பண்ணி லிஸ்ட் எடுத்து வச்சுட்டு தான் போவேன். இந்த வருஷம் அவ்வளோக்கு, ஏன்னா இப்போ மலேசியாவில் மோஸ்ட்லி வாங்குறனால எனக்கு அவ்வளோ லிஸ்ட் அதிகமாக இல்லை. சரி, எனக்கு கேண்டில்ஸ் வந்து இங்கே உள்ள இதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் இக்கேயாட்ட. சரின்னு சொல்லிட்டு தான் வாங்க போகலான்னு போனேன். கொஞ்சம் ஆஃபர்னால் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு, அதிகமாக இல்லை. அதே மாதிரி இந்த பாட் எல்லாமே வந்து $7 வந்து 3.90க்கு இருந்துச்சு. சரி ரெண்டை தூக்கலான்னு சொல்லிட்டு ரெண்டு தூக்குனேன். லாஸ்ட் இயருமே இதே மாதிரி ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்தேன். எப்போவுமே இந்த இயர் எண்டில் போனீங்கன்னா நல்லா ஆஃபர் இருக்கும். அப்புறம் வந்து பிளேட்டுமே $1க்கு அந்த மாதிரி இருக்குது. செராமிக் பிளேட் லாஸ்ட்டில் காமிப்பேன், அந்த பிளேட் தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் ஜெயிண்ட்டுக்கு போனாங்க. இந்த நட்ஸு இந்த சீசனில் தான் கிடைக்கும், கண்டிப்பாக போய் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நான் காமிச்ச 3 ஐட்டம், அப்புறம் சேனக்கிழங்கும் இருந்துச்சு. எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஜெயிண்ட் ஏரியாவில் நீங்கள் தேடி பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். நார்மலாக நம்ம பலாக்கொட்டா வச்சு சாப்பிட்ற மாதிரியே சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே ஃப்ரூட்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, ரொம்ப சீப்பாகவும் $5 அப்படி இருந்துச்சு. இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் தான் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ஒரு இன்டோர் பிளான்ட்டுக்காக வாங்கிட்டு வந்தேன். 3.90. நார்மல் ரேட் வந்து 7க்கு இருந்துச்சு. அதே மாதிரி இந்த கேண்டில், பெரிய கேண்டில் வந்து $12. இப்போ ஆஃபரில் வந்து 6.90ன்னு போட்டிருந்தாங்க. இந்த சின்ன சின்னதுனா வந்து $2 கிட்ட இருந்துச்சுங்க. அப்புறம் 1.50க்கு இருந்துச்சு. இந்த பிளேட் தாங்க $1.